சந்திரனுக்கு மீன்ஸ்
சந்திரன்.
ஓகே, சந்திரனுக்கு உண்டானது என்னன்றதை பார்ப்போம். இப்போ சந்திரனுக்கு உண்டான ஜெம்ஸ்டோன் வந்து முத்து. ஸோ பேர்ல் வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றது, பேர்லோட பெனிஃபிட்ஸ் என்ன, நம்ம யூஸ் பண்றப்ப ஒரிஜினல் பேர்ல் யூஸ் பண்றப்ப நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்றது பார்க்கலாம். பேர்லே ரூல்டு பை மூணு தான். ஸோ இதுல வந்து மூணோட கலரே பார்த்தீங்கன்னாலே சந்திரனோட கலர் தானே இருக்கு, ஹாஃப் ஒயிட் மாதிரி தானே இருக்கு. ஸோ அதுதான் இது காட்டுறாங்க. இந்த இது போடுறப்பவே மைண்ட் வந்து காமா இருக்கும், ரிலாக்ஸ்டா இருப்பாங்க, மூட் ஸ்விங்ஸ் இருக்காது, ஒரு அவங்களோட தூக்கம் வந்து ரொம்ப பெட்டரா இருக்கும், ஒரு முடிவெடுக்கக்கூடிய திறன் வந்து அவங்களுக்கு ரொம்ப பெட்டரா இருக்கும். இது வந்து அவங்கள அந்த அடிக்கடி ரொம்ப கோவப்படுறாங்க அப்படின்றவங்களும் வந்து சந்திரனோட எனர்ஜி வந்து அங்க லோவா இருக்குன்றவங்களும் சரி, இது வந்து யூஸ் பண்றப்போ ரொம்ப பெட்டரா இருக்கும். அதே மாதிரி நிறைய டென்ஷன்ஸை குறைச்சு கொடுக்கக்கூடியது வந்து இந்த பேர்ல். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும் இந்த எமோஷன்ஸை வந்து ஓவர் கம் பண்றதுலையும். அதே மாதிரி உங்களுக்கு லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, அதுல வந்து ஒரு பிரேக் இருந்துட்டே இருக்கு, கண்டினியூஸா அந்த இதுக்குள்ள இருக்கவே முடியறதே இல்லை. நீங்க நினைச்ச ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் உங்களாலையும் அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியல, உங்களோட பார்ட்னர்னாலையும் பண்ண முடியாம ஏதாவது பிரச்சனைகள் போயிட்டே இருக்குன்னா அது வந்து இந்த மூணு எனர்ஜி பேலன்ஸ் பண்றப்போ அது சூப்பரா உங்களுக்கு செட் ஆயிடும். அப்போ வந்து பேர்ல் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையா ஒர்க் பண்ணும். அந்த ஃபேமிலிக்குள்ளேயே அந்த பேர்ல் யூஸ் பண்றப்ப நல்ல சேஞ்சஸ் வந்து கொடுத்துரும். ஓகே, இப்ப பேர்ல் வந்து யார் யாருக்கெல்லாம் நல்லது, யார் யாருக்கெல்லாம் நல்லா.
ஓகே,
ஸோ இப்போ பேர்ல் முத்து வந்து சந்திரனோடது யார் யாருக்கு எந்தெந்த லக்னத்துக்காரங்களுக்கு நல்லா இருக்கும், எந்த லக்னத்துக்காரங்களுக்கு வேண்டாம், போட வேண்டாம், சுத்தமா அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்ற சொல்லலாம். இப்போ வந்து பேர்ல் நிறைய பேர் வந்து ஃபேன்சியா கூட போடுவாங்க, அதுவும் இதை வச்சு பார்த்து நீங்க போட்டீங்கன்னா ரொம்பவே அருமையா இருக்கும். ஸோ இப்போ மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்னா நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, மேஷ லக்னம் நல்லா இருக்கு. அதே மாதிரி ரிஷபத்துக்கு நோ, ரிஷபம் வந்து போட வேணாம். மிதுனத்துக்கு வந்து தாராளமா நோ, சுத்தமா நோ, போடுறவே போட்டாதீங்க, மிதுனம்க்கு இது செட்டே ஆகாது. அதே மாதிரி கடகம்க்கு ரொம்ப நல்லா இருக்கு, கடக லக்கணத்துக்கு நல்லா இருக்கு.
இது எல்லாமே லக்னக்காரர்கள், கடக லக்னக்காரர்கள்.
இது ராசி நம்ம பேசவே இல்லைங்க, லக்கணம் மட்டும் பேசிட்டு இருக்கோம். ஸோ கடக லக்கணத்துக்கு நல்லா இருக்கு. அடுத்தது சிம்ம லக்கணத்துக்கு போட வேண்டாம், சரியா இல்ல. கன்னி லக்கணத்துக்கு நல்லா இருக்கு. அடுத்தது துலாம்க்கு ரொம்ப நல்லா இருக்கு, துலாம் வந்து சூப்பரா அது யூஸ் பண்ணலாம், பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படும். விருச்சிகம்க்கும் ரொம்ப அருமையா இருக்கு. தனுசுக்கு வந்து சுத்தமா நல்லா இல்ல, நோ, தனுசுக்கு வந்து போடவே வேண்டாம். அடுத்தது மகரம்.
மகரம்.
மகரம்க்கு வந்து சுத்தமா நோ. மகரம்க்கு பேர்ல் செட்டே ஆகாது. அடுத்தது கும்பம்க்கு வந்து அதுக்கும் வேண்டவே வேண்டாம். மீனம்க்கு நல்லா இருக்கு. கும்பம்க்கு வேண்டாம், மீனம்க்கு ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே, மீன லக்னக்காரர்கள் பயன்படுத்தலாம்.
ஓகே. ம்.
அதை எப்படி பயன்படுத்தணும்?
ஆமாங்க. இது வந்து பேர்ல் யூஸ் பண்றீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்மளோட இதுல லிட்டில் ஃபிங்கர்ல யூஸ் பண்றது பெட்டரா இருக்கும். சுண்டு விரல்ல பேர்லோட மோதிரம் போடுறது நல்லா இருக்கும். நிறைய பேர் நீங்க போட்டிருக்கிறத வந்து நீங்க பார்த்துருந்துருக்கலாம். ஸோ அதுதான் பெட்டரா இருக்கும். இது எப்போ வந்து நம்ம போடணும் அப்படின்னா திங்கக்கிழமையில, வளர்ப்பிறையில வர திங்கக்கிழமை என்னைக்கு நம்ம போடணும். நீங்க வந்து போடுறதுக்கு முன்னாடி நீங்க செயின் மாதிரியோ பெண்டன்ட் மாதிரியோ தாராளமா போடலாம், வேண்டான்ட்டு இல்லை. கையில மோதிரம் மாதிரி போடுறீங்க அப்படின்னா சுண்டு விரல்ல போடுறது ரொம்ப பெட்டரா இருக்கு. அப்புறம் நீங்க இதை சொல்லி போடணும். இந்த சாண்டிங் சொல்லிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ண ஆரம்பிங்க. ஓம் சந்திராய நமக வந்து 108 தடவை சாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தாராளமா நீங்க போட ஆரம்பிக்கிறது பெட்டரா இருக்கு. இது வந்து நீங்க போடுறதுக்கு முன்னாடி நீங்க கங்கா ஜல்லையும் இது சொல்றது கங்கா வாட்டர்லயும் பாலும் கலந்து அதுல வந்து வாஷ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து போடுறது பெட்டரா இருக்கு. அதே மாதிரி சவுத் சீ பேர்ல்ஸ்னு இருக்கு. அது வந்து ரொம்ப பெஸ்ட் பேர்ல்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது நல்ல ஒரிஜினல் பேர்ல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த லிஸ்ட்ல அதெல்லாம் வரும்.
ஸோ இது வந்து முத்து.
ம்.